அதிமுக ஆட்சி இருந்திருந்தால் மேட்டுப்பாளையம், காரமடை ஆகிய பகுதிகளில் போக்குவரத்து நெரிசல் இருந்து இருக்காது. மேட்டுப்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் ஏ கே செல்வராஜ் பேச்சு. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே உள்ள காரமடை நகராட்சியின் நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மேட்டுப்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் ஏ கே செல்வராஜ் தலைமையில் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் பேசிய சட்டமன்ற உறுப்பினர், காரமடை வாரச்சந்தை ஏலம் எடுப்பதில் ஊழல் செய்து நகராட்சிக்கு வருவாய் இழப்பை ஏற்படுத்தியது. காரமடை நகராட்சியின் மின் மயானம் பல மாதங்களாக செயல்படாமல் இருப்பது, தரமற்ற சாலை, குடிநீர் பிரச்சினை உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து ஆர்ப்பாட்டம் நடத்தினர். தொடர்ந்து பேசிய அவர், முப்பத்தி நூறு ஆண்டுகள் அண்ணா திமுக ஆட்சி செய்தது. அந்த காலகட்டத்தில்தான் கோவை மாவட்ட பகுதிகள் பயன் பெற்றுள்ளதாகவும், அதிமுக ஆட்சியில்தான் குடிசை மாற்று வாரியம் மூலம் வீடு கட்டித் தரப்பட்டதாகவும் கூறினார். மேலும் காரமடை நகராட்சிக்கு மக்களுக்கு எந்த ஒரு நல்ல பணிகளும் செய்வதற்கு மனமில்லை என்று கூறினார். ஆர்ப்பாட்டத்தில் பெண்கள், ஆண்கள் என முன்னூறுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் பங்கேற்று திமுக நகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கோவை புறநகர் அதிமுக மாவட்ட செயலாளர் பி ஆர் ஜி அருண்குமார் உள்ளிட்ட அதிமுக முக்கிய நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், அண்ணா திமுக ஆர்ப்பாட்டம், அண்ணா திமுக ஆர்ப்பாட்டம், அண்ணா திமுக ஆர்ப்பாட்டம், அண்ணா திமுக ஆர்ப்பாட்டம். கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். காரமடை நகராட்சியின் காரமடை நகராட்சி நிர்வாக சீர்கேட்டை கண்டிக்கிறோம்.
நிர்வாக சீர்கேட்டை கண்டிக்கிறோம். நிர்வாக சீர்கேட்டை கண்டிக்கிறோம். நிர்வாக சீர்கேட்டை கண்டிக்கிறோம். கொள்ளையடிக்காதே ஆர்ப்பாட்டம். அண்ணா திமுக ஆர்ப்பாட்டம். அண்ணா திமுக ஆர்ப்பாட்டம். அண்ணா திமுக ஆர்ப்பாட்டம். அண்ணா திமுக ஆர்ப்பாட்டம். கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். காரமடை நகராட்சியின் காரமடை நகராட்சியின் நிர்வாக சீர்கேட்டை கண்டிக்கிறோம். நிர்வாக சீர்கேட்டை கண்டிக்கிறோம். நிர்வாக சீர்கேட்டை கண்டிக்கிறோம். நிர்வாக சீர்கேட்டை கண்டிக்கிறோம். கொள்ளையடிக்காதே, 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 கொள்ளையடிக்காதே. வாரச்சந்தையின் வருமானத்தை வாரச்சந்தை வருமானத்தை கொள்ளையடிக்காதே, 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 கொள்ளையடிக்காதே.
எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம்,
எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம்,
எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம்.
எந்த வேலையும் செய்யாத,
எந்த வேலையும் செய்யாத சாலையை
கையலூர் செப்பனிடு, செப்பனிடு,
செப்பனிடு, செப்பனிடு,
செய்து கொடு, செய்து கொடு,
செய்து கொடு, செய்து கொடு.
காரமடை வாழ் மக்களுக்கு இறந்த பிறகு உடலை எரிக்கும்,
காரமடை எரிக்கும், இறந்த உடலை உள்ளே எரிக்கும்.
நிம்மதியான பணியில் லஞ்சம் வாங்காதே,
நிம்மதியான பணியை லஞ்சம் வாங்காதே.
பணத்துக்கு ஆசைப்படல, அதை பத்தி கவலைப்படல. இதுதான் நிலைமை. ஆக எதுல கிடைக்குமோ அதிலெல்லாம் எதுல கிடைக்குமோ.